வாய்ஸும் சேஞ்ச் ஆயிடுச்சு. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன என்ன ஐட்டங்களோ நீங்க சாப்பிட்டீங்க? சொல்லுங்க கேட்போம். என்ன சாப்பிட்டீங்க நீங்க? என்ன யாரையுமே காணோம். கரெக்டாக சொன்னீங்க. நெட் நெட் இஷ்யூப்பா. Guna brother welcome. I know, எனக்கும் தெரியும் நெட்டு சுத்தமாக இல்லை. சாப்பிடணும் குணா பிரதர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட போகிறேன் இனிமே தான். டவுனாக இருக்கு நெட்ஒர்க்கு. பிரதர் கந்தன் வணக்கம். ஹாய் எஸ்ஆர்எஸ் ஃபோர், எப்படி இருக்கீங்க? டெக் நல்லா இருக்கீங்களா?
லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூ இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வா பிரியா, பிரியா எப்படி இருக்க? சாப்பிட்டியா பிரியா? நல்லா இருக்கியா? சண்டே வீட்டில் சமையல் பண்ணேன் இன்னைக்கு. நீ சமையலா அம்மாவோட சமையலா? நெட் ஆமாம் பிரியா, கடுப்பாக இருக்கு எனக்கு இன்னைக்கு. நெட்வொர்க் இல்லை பிரியா, வீட்டில் வைஃபை ப்ராப்ளம் ஆயிடுச்சு. நெட்வொர்க் இஷ்யூனால அப்படி இருக்கு பிரியா. சரி, கொஞ்ச நேரமாச்சும் போட்டலாம் லைவ். லைவ் நிப்பாட்ட வேண்டான்னு பார்த்தேன். என்ன ஆகும் தெரியும். சுத்தமாக சுத்துது, எனக்குமே சுத்துது. எனக்கு தான், உனக்கு இல்லை ப்ராப்ளமா? எனக்கு ஒய்ஃபையே இல்லை. வீட்டில் இன்னைக்கு ஏதோ வெளியில ஏதோ ஒயர் கட் ஆயிடுச்சு. அந்த படுபாவிக்கு காலையில சா மதியத்துல இருந்து ஃபோன் பண்றேன், வரேன் வரேன் வரேன்னு சொல்லிட்டு ஃபைனலி வந்து இன்னைக்கு சண்டே ஒர்க்கர்ஸ் கிடையாது, நாளைக்கு தான் சொல்லிட்டாங்க. நான் பேசுறது கேட்குதா இல்லை ரிப்பீட்டடாக கேட்குதான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குல்ல. அதெல்லாம் மறக்காம லைக் போடுங்க. ஆமாம் மகாராஜா, நெட்வொர்க் சரியில்லை. உனக்கும் ப்ராப்ளம், ரெண்டு பேருக்குமே ப்ராப்ளமாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? ப்ராப்ளம் ப்ராப்ளம் எல்லாமே ப்ராப்ளம். டாடிமா நெட்வொர்க் ஃபுல்லாக சுத்துது டாடிமா, எல்லாருமே கேட்குறாங்க.
ஏறிடுச்சா?
அது ஏறிடுச்சு, ஆனால் நெட்டு சரியில்லை.